K S Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இரண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறுங்க. விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு காரி காலக்கண்ணுங்க, லம்பாடி எடக்காடை கன்று, காங்கேயம் கன்று, நல்லா ஸ்டைலான கன்று இருக்குதுங்க. பிளாக் ஜெட் பிளாக் டைமண்டாக இருக்குது, தெளிவான கன்றுங்க. அதுவாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிள்ளை மாடு அதோட காலக்கண்ணோடு இருக்குதுங்க. வீடியோ பதிவும் முழுமையாக பார்த்தீங்கன்னா என்ன டி விவரங்கள் சொல்கிறோம், என்ன விலை நிலவரம் சொல்கிறோம் அப்படிங்கிறத கண்டிப்பாக பா முக்கியமாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. முன்னாடி எடுத்ததையும் வந்து நம்ம சொல் விவரங்களை கேட்குறதுக்கு முன்னாடியே உடனே வந்து நீங்கள் ஃபோன் பண்ண வேண்டாமுங்க. விலை நிலவரம் கண்டிப்பாக எல்லா பதிவுலேயுமே நூறு சதவீதம் சொல்லியிருப்போமுங்க. கறவை மாடுகளாக இருந்தால் தெளிவாக கறந்து காமிச்சு வீடியோ போட்டிருப்போமுங்க. காலக்கண்ணுகள் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் ஓட்டி காமிச்சு மிரட்டி இந்த மாதிரி விளையாட்டு காமிச்சு போட்டிருப்போம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கெடாரி கன்றுகளாக இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி வீடியோ தெளிவாக போட்டிருப்போமுங்க. வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். நம்ம இடம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இடத்துல இருக்குதுங்க. திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தஞ்சாவது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரூட்டில் வந்தீங்கன்னா கே கா பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இன்னொரு ஃபார்ம் இருக்குதுங்க. ரெண்டு இடத்துலையுமே மாடுகள் கன்றுகள் இருக்கும். நேரில் வந்து பார்க்குறவங்க தாராளமாக நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. அதே மாதிரி ஃபோட்டோவில் செல்லில் பார்க்குறதுக்கும் மாடுகள் கன்றுகளினுடைய பெருசு சின்னது வித்தியாசம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குமுங்க. அதை நம்ம தான் மேனேஜ் பண்ணிக்கணும். நம்ம தெளிவாக வந்து வீடியோ போட்டுறோம், அதாவது ஜூம் பண்ணியோ இல்லை வந்து அதுக்கு தகுந்த மாதிரி பெருசாக காமிக்கிற மாதிரியும் அந்த மாதிரிலாம் வந்து வீடியோ பதிவு போடுறதில்ல. நேரில் பார்க்குறதுக்கும் ஃபோட்டோவில் பார்க்க செல்லில் பார்க்குறதுக்கும் கண்டிப்பாக எந்த பொருளாக இருந்தாலுமே வித்தியாசம் இருக்கும். அதனால் நீங்கள் அதை மேனேஜ் பண்ணிக்கோங்க. நம்மளே ஒரு கா நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு மாடை ஃபோட்டோவில் எடுத்து பார்க்குறக்கும் நேரில் பார்க்குறக்கும் வித்தியாசம் இருக்குமுங்க. அது வந்து சின்ன விஷயம், அதை மேனேஜ் பண்ணிக்கணும். வீடியோ அதே மாதிரி பிடிச்சிருந்து நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுற, அதாவது புக் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாடு கன்று எனக்கு வேணும் அப்படின்னு முடிவாக நூறு சதவீதம் மு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்குண்டான அட்வான்ஸ் தொகை அப்படிங்கிறது மினிமம் ஐயாயிரம் ரூபாய் பண்ணணுமுங்க. பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக மாடு எடுத்துக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஜாயிண்ட் வாடகையில் ரெண்டு நாள் மூணு நாள் ஆகும். பாதுகாப்பாக நம்ம வீட்டில் கொண்டாந்து விட வரைக்கும் நம்ம முழு பொறுப்பு எடுத்துக்கிறோமுங்க. வேறு எந்த தொந்தரவு சந்தேகம் இருந்தாலும் மேலே கொடுத்துருக்க நம்பர் நீங்கள் கூப்பிட்டு தெளிவுபடுத்திக்கலாமுங்க. இந்த வீடியோ பதிவில் பார்க்குற மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிள்ளை மாடுங்க. அதோட ஆறு மாதமான காலக்கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு காலணைக்க வேண்டியதில்லை. இளங்கன்னில் நவ்வால் எட்டு லிட்டர் கறவை கறந்த மாடுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாம் மீத்து மாடு. இனி வயிற்றுக்குள்ளே கன்று உருவாச்சுன்னா அஞ்சாம் மீத்து கன்றுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நாலாம் மீத்து மா கண்ணோட வந்து நிற்கிது. காலக்கன்று நல்லா ஸ்டைலான கன்றுங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாய். முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாமுங்க. அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா நல்லா சுழி சுத்தமான கன்றுங்க. நல்ல நைஸ் குவாலிட்டியில், நல்ல பின்மாட்டில், நல்ல பின்மாடு ஏற்றத்தில், வால் சன்னத்தில், கலரில் சுழி சுத்தமாக, கொம்பு தலையிலையும் நல்லா நெ நடுமுதுகு நெரிசல் இல்லாமல், அடிவேறு தொங்கல் இல்லாமல், குறைப்பழுது கழிப்புச்சொல்லி இல்லாமல், கொம்பு தலையில் முகத்தில் நல்லா லட்சணமான கன்று. ஒரு பத்து மாதங்களான சுழி சுத்தமான கன்றுங்க. நல்லா ஜெட் பிளாக்கான நிறமுங்க. வெயில் பார்த்திங்கன்னா லேசாக அடிக்குங்காட்டி உங்களுக்கு இந்த லேசாக வெளுத்த மாதிரி தெரியும். சுத்தமான ஜெட் பிளாக்கான நிறத்தில் வரக்கூடிய கன்று. கையால் ஊக்கம், கண்ணாமூலி, கொம்பு தலையில் எல்லாமே டாப் கிளாஸான கன்றுங்க. அருந்தாடை தொப்புள் இல்லைங்க.
பின்னாடி இருந்து முன்னாடி வரைக்கும் மாடு ஒரே மாதிரியான சவுனான மாடு. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா பத்து மாதம் ஆச்சு. குழாம்புல்னாலும் தெளிவான அச்சில் ஊற்றுன மாதிரி தெளிவான குழாமையும் இருக்குங்க. கொம்பு தலையிலையும் சிறப்பாக இருக்கும். மற்றபடி கழிப்பு சுழிகள் குறைப்பது கிடையாது. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. நல்ல இலவார கண்ணுங்க. தீன் தண்ணிக்கு அருமையான கடுசுங்க. நீங்கள் பருத்திக்கூட்டை பசங்க வச்சாலும் சாப்பிடும். வைக்கோல் சோளத்தட்டு என்ன ஓட்டம் நல்லா சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்ல வாய் கடுசு இருக்குது. தோல் நைஸ் நல்லா தோல் நைஸ் இருக்குதுங்க. முகத்தில் நல்ல சிறப்பான ஃபஸ்ட் குவாலிட்டியான முகத்தில் நல்லா முறப்பாக இருக்கக்கூடிய கன்று. வேணுங்கிறவங்க நல்ல தோரணையான கண்ணாக வேணும்னா கண்ணை செலக்ட் பண்ணி எடுக்கலாமுங்க. கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒம்பதாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்டில் முன்மாடு பின்மாடெல்லாம் உங்களுக்கு தெரியணுன்னாலும் தாராளமாக நீங்கள் ஃபோட்டோக்கள் வாங்கிக்கிங்க, அனுப்பிச்சி கொடுக்குறோம். பார்த்துட்டு தெளிவான முடிவு எடுத்த பின்பு அட்வான்ஸ் பண்ணுங்கள். கண்ணுக்கு வயது பத்து மாதம், குறைப்பழுது கழிப்பு சுழி இல்லாமல் சுழி சுத்தத்தில் கொம்பு தலையில் நல்லா அழகு லட்சணத்தில் சிறந்த கண்ணாக வந்து சேரக்கூடிய கன்று. வலது பக்கம் பின்மாட்டில் வால் பக்கத்தில் பார்த்திங்கன்னா மச்சம் இருக்குதுங்க. வலது பக்கம் மச்சம் இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. சுழி சுத்தமான கன்று, காரி கன்று, காலக்கண்ணுங்க. அடுத்ததாக வண்டியிலேருந்து இறக்குறது வந்து பார்த்திங்கன்னா இதுவும் நல்லா ஒற்றை நாடியில் அருந்தாடையில் தாடை வந்து தேடினாவே கிடைக்காது. அந்தளவுக்கு நல்லா நைஸ் குவாலிட்டிங்க. நல்லா கால் போட்டு வரக்கூடிய மாடு. முனத்தாங்கல் வந்து பார்த்திங்கன்னா குதிரையாட்ட தூக்கி போடுற அளவுக்கு நல்லா சுறுசுறுப்பு படபடப்புங்க. வால் சன்னம் நல்லா உருட்டு வால்லைங்க. கொம்பு தலையில் இது வந்து பார்த்திங்கன்னா சுத்தமான காங்கிங்கன்னு கிடையாதுங்க. லம்பாடியில் வரக்கூடிய எடக்காடை கண்ணுங்க. அருந்தாடை மாடு நல்லா நெட்டு நீளமுங்க.
வால் சொன்னால் நல்லா சாட்டை வராட்டு இருக்கும். முகத்தில் கூம்புதலை நல்லா சுருக்குன்னு இருக்குங்க. நல்ல தோல் நைஸு, நல்ல பேப்பராட்ட தோல் நைஸ், நல்ல நைஸ் குவாலிட்டியான கண்ணுங்க. கழுத்து நெடுக்கும், மற்றபடி குறைப்பழுது கழிப்பு சொல்லி இல்லாமல் வாழை இருக்கிறது இல்லைங்க. உருட்டு வாலில் எல்லா சுத்தமும் இருக்கக்கூடிய கண்ணுங்க. கண்ணை பொறுத்தளவுக்குங்க வயது பத்து மாதங்களாச்சு. சுழி சுத்தம், நல்ல நெடுகத்தில், கைகால் ஊக்கத்தில், குழாமுனாலும் தெளிவான ஆச்சு. கருப்பட்டி ஏச்சு ஊற்றி எடுத்த மாதிரி கருப்பட்டி ஏச்சு மாதிரி தெளிவான குழாம் அமைப்பு, நல்ல தோரணைங்க. கண்ணாமொழி பவர் இருக்குது. கொம்புதல் நல்லா பயிர் கொம்பில் சுழி சுத்தமான கன்று, தொப்புள் கொடி இல்லாமல் தாடை இல்லாமங்க. நடும் மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா நல்லா சட்டத்தில் இருக்கக்கூடிய கன்று. இது வந்து பார்த்திங்கன்னா லம்பாடியில் வரக்கூடிய எடக்காடை கன்றுங்க. லம்பாடியும் வேறு ஏதோ நல்ல நாட்டு மாடு வேறு நாட்டு மாடுகளும் கிராஸ் ஆன மாதிரி தெளிவான கன்றுங்க. அதாவது எடக்காடை லம்பாடின்னு சொல்லுவாங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. இருக்க வேண்டிய சுழியில் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குதுங்க. கண்ணுக்கு வயது பத்து மாதம் இருக்கும். வேறு ஏதாவது ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் எடுத்துக்கோங்க. பின்மாடு ஏற்றம் இருக்குங்க. நல்லா காய் அடைச்சிட்டு மாடு ஏறி வரும்போது நல்லா இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா உருட்டு வால், நல்லா வால் வால் கொடி நல்லா சாட்டை வராட்டு நல்லா தெளிவான வால் கொடி, எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கன்று. எடக்காடை லம்பாடி கன்றுங்க, காரி கன்று. இந்த கண்ணோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி நாலாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். அதே மாதிரி நல்ல வால் சனம் இருக்குது, கைகால் ஊக்கம் இருக்குதுங்க, பின்கால் வளவு இருக்குது, எல்லா சுத்தம் இருக்குது. வேணுங்கிறவங்க வீடியோக்கள் ஃபோட்டோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது இருபத்தி நாலாயிரம் ரூபாய்ங்க. வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் மேலே கொடுத்துருக்க நம்ம நம்பருக்கு கூப்பிட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. ரெண்டு இடத்துலையுமே மாடுகள் கன்றுகள் இருக்குங்க. நேரில் வரக்கூடிய டைம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்துக்கலாம். அதே மாதிரி நம்ம ஒரு தடவை ஃபோன் எடுக்கலைனாலும் ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து திருப்பி கூப்பிடுங்க. இல்லை அப்படின்னாலும் கூட நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஏதாவது தகவல் கொடுத்துட்டீங்கனாலும் நம்ம தெளிவாக அதை பார்த்துக்குவோமுங்க. டெய்லியும் வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூறுலேருந்து முந்நூறு கால்ஸ் பேசுகிறோம். ஒன்று ரெண்டு எடுக்க முடியாமையும் போகலாம். அந்த தவறுதல் எதாக இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா வருத்தம் தெரிவிச்சுக்கிறோம். கண்ணை பொறுத்தளவுக்கு நல்ல கன்று, வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. விற்பனை விலை இருபத்தி நாலாயிரம் ரூபாய். மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிற தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.